ஆம், காகபுஜண்டர் ஒரு பிறவியில் ராமனை நிந்தனை செய்தவர். சிவபிரானால் அதற்காக சாபம் பெற்றவர். சில பிறவிகளில் ராமனை மட்டுமே சிந்தனை செய்தவர். காகபுஜண்டரின் உபதேசங்கள் உலகையே அதிர வைப்பன. முன்னும் பின்னும் யாரும் சொல்லாத பெருமை கொண்டன. காகபுஜண்டர் சொல்வதை அவர் அருள் இருந்தால் உணரலாமே தவிர முழுமையாக வார்த்தைகளுக்குள் முடக்கிவிட முடியாது. காகபுஜண்டரின் உபதேசங்களின் அடிப்படை இதுவே. பல யுகம் கண்ட காகபுஜண்டர் கலி காலம் பற்றி சொல்வது ஒரு அதிரடி படப்பிடிப்பு. அவர் சொல்கிறார், கலியுகத்தில் திருமகள் கருணையால் சிற்சில நன்மைகளும் உலாவரும். கலியுகத்தில் மூச்சடக்கி பேச்சடக்கி தவம் செய்ய வேண்டாம். தியானம் தவம் செய்த பலனை இறை பெயரைச் சொன்னாலே சித்தியாகும். மற்ற யுகங்களில் நல்லது செய்தால் கிடைக்கும் பலன் கலியுகத்தில் நல்லதை நினைத்தாலே நடந்தேறும். காகபுஜண்டர் அருளிய நூல்கள் ஏழு. அவற்றை படிப்பது புரிந்து கொள்வது பூர்வ ஜென்ம புண்ணியம். உதாரணத்திற்கு அவர் நோய்களைப் பற்றி அருளியது எக்காலத்திற்கும் பொருத்தமாயிருப்பது அவருடைய சித்த மெய்ய அறிவு. மனநோய்கள் பற்றி கூறும்போது, நான் எனும் அகம்பாவம் சொறி சிரங்கு, பொறாமை அரிப்பு, துன்பமும் மகிழ்ச்சியும் கழுத்து நோய், பிறர் மகிழ்ச்சியைக் கண்டு வெம்புவது காச நோய், கொடுமை வஞ்சனை குஷ்ட ரோகம், அகங்காரம் மூட்டுவலி, வஞ்சனை திமிர் தற்பெருமை நாக்கில் புழுவரும் நோய், பொன்னாசை மண்ணாசை பெண்ணாசை அழுத்தமான நோய்கள், பொறாமை விவேகமின்மை ஜூரம். இவ்வியாதிகள் இருப்பதே பலருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு மருந்து பற்றி மட்டும் எப்படி தெரியும்? இம்மனநோய்களுக்கு மருந்தும் சொல்கிறார் காகபுஜண்டர். கட்டுப்பாடான வாழ்க்கை, நற்செயல்கள், நன்னடத்தை, சகிப்புத்தன்மை, நல்லறிவு, யாகம், ஜபம், தானம், ஞானம். ஈடில்லா சித்தரான காகபுஜண்டர் முக்தி பெற்ற வரலாறும் சித்தி பெற்ற திருத்தலங்களும் அரிய ஆவலா. கைலாயநாதரை தரிசித்து முக்தி வேண்டும் என வேண்டுதல் வைத்த புஜண்டரை பார்த்து உலகநாயகன் சொன்னார், பொய்கையில் மூழ்கு கரையேறும் இடத்தில் முக்தி கிடைக்கும். காகபுஜண்டர் பொய்கையில் மூழ்கி ஆச்சாள்புரத்தில் எழுந்தார். ஆச்சாள்புரம் இன்றைய சீர்காழி அருகே உள்ள திருத்தலம் திருமணஞ்சேரி. இங்குதான் ஞான சம்பந்தருக்கு திருமணம் நடந்தது. திருமண வேள்வியில் எழுந்த ஜோதியில் திருமணத்தில் கலந்து கொண்டோர் அனைவரும் முக்தி பெற்றதாக புராணம் மகிழும். இக்கோயிலில் யோகீஸ்வரர் யோகாம்பாளாக சிவனும் உமையும் அருள் பாலிக்கிறார்கள். காகபுஜண்டர் காக முகத்தோடு ஜடாமுடி சகிதம் பத்மாசனத்தில் இங்கு எழுந்தருளியுள்ளார். காரைக்கால் அருகே திருமலைராயன் பட்டினம் என்று ஒரு அழகிய திருத்தலம். இங்கு காகபுஜண்டர் மனைவி பகுலாதேவி சகிதம் உறைந்து அருள் பாலிக்கிறார். இக்கோயிலே காகபுஜண்டருக்கு தோன்றிய முதல் ஆலயம். அக்கோயில் தென்னாட்டில் அமைந்ததற்கு காரணம் காகபுஜண்டர் தென்னாடு பெற்ற தமிழர் என்கிறது ஓர் ஆன்மீக தகவல்.
காகபுஜண்டருக்கு திருக்காளகஸ்தியில் சிலை உண்டு. அங்கு அவரை வழிபடுவது நம் பிறப்பின் சிறப்பு. கள்ளக்குறிச்சி அருகே பொன்பரப்பியில் சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தில் காகபுஜண்டர் பகுலாதேவி தம்பதி சமேதராய் ஸ்தூல சமாதி அடைந்ததாக ஒரு தகவல் இருக்கிறது. திருச்சியில் உறையூரில் காகபுஜண்டர் வாழ்வாங்கு வாழ்ந்து சித்தி அடைந்ததாக குறிப்புள்ளது. காகபுஜண்டரின் அவதார தினமான பங்குனி திங்களாயில்ய நட்சத்திரம் அவர் திருத்தலம் வணங்கி நின்றால் வாழ்க்கை சிறக்கும் என்பது சத்தியபூர்வமான அனுபவ உண்மை.